புனிதர் பிரான்சிஸ். புனிதர் பிரான்சிஸ் ஒரு இத்தாலிய பிச்சைக்கார துறவி ஆவார். ரோமன் கத்தோலிக்க மினிம்ஸ் சபையின் நிறுவனரும் இவரே ஆவார். பெரும்பாலான சபைகளை நிறுவிய துறவியரை போலல்லாது இவர் குருத்துவ அருள் பொழிவு பெறாத துறவி ஆவார். இத்தாலிய கலாப்ரியா என்னும் பகுதியில் பவோலோ என்னும் இடத்தில் ஆயிரத்தி நானூற்றி பதினாறாம் ஆண்டில் பிறந்தார். மிகவும் பக்தியுள்ள இவரது பெற்றோருக்கு திருமணமாகி சில காலம் குழந்தை பாக்கியம் இல்லாது போனதால் புனிதர் அசிசியின் பிரான்சிஸ் நோக்கி அவரது பரிந்துரைக்காக ஜெபித்தனர். அதன் காரணமாய் பிறந்த முதல் குழந்தைக்கு புனிதரின் நினைவாக பிரான்சிஸ் என்று பெயரிட்டனர். அதன் பிறகும் அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்தனர். பிரான்சிஸ் தொட்டில் குழந்தையாக இருக்கையில் ஒரு முறை இவரது கண்களில் ஏற்பட்ட வீக்கம் காரணமாக இவரது ஒரு கண் பார்வை அழுகி போனது. அவர்கள் மீண்டும் புனிதர் அசிசியின் பிரான்சிஸ் அவர்களை நோக்கி வேண்டினர். இம்முறை குழந்தையின் கண்கள் குணமானதும் அப்புனிதரின் ஏதாவது ஒரு துறவு சபையில் வாழ்நாள் முழுவதும் துறவி உடையில் வாழ விடுவதாக பிரமாணம் செய்தனர். குழந்தைக்கு உடனேயே கண்கள் குணமாயின. பிரான்சிஸின் ஆரம்ப காலத்திலேயே அவரிடம் புனிதரின் அசாதாரணமான அடையாளங்கள் தென்பட்டன. தமது பதிமூன்றாம் வயதில் தமது பெற்றோரின் பிரமாணத்திற்கேற்ப பிரான்சிஸ்கன் சபையின் துறவு மடம் ஒன்றில் இணைந்தார். அங்கே ஜெபம், தாழ்ச்சி, எளிமை போன்ற நல்லொழுக்கங்களை வெளிப்படுத்தினார். துறவு மடத்தில் ஒரு வருட காலத்தை பூர்த்தி செய்த பிரான்சிஸ் தமது பெற்றோருடன் ரோமிலுள்ள அசிசி மற்றும் சில வெவ்வேறு நகரங்களுக்கு புனித பயணம் மேற்கொண்டார். அங்கிருந்து பவுலோ திரும்பிய அவர் தமது தந்தையின் தோட்டத்திலிருந்த தனிமையான குகை ஒன்றில் வசிக்கத் தொடங்கினார். பின்னர் இத்தாலியின் தெற்கு கடற்கரை பகுதியில் மேலும் தனிமையான குகை ஒன்றினை கண்ட அவர் அங்கே சென்று வாழத் தொடங்கினார். அங்கே சுமார் ஆறு வருடங்கள் இருந்தார். ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்தில் இவரது இருபது வயதுக்கு முன்னையே இரண்டு பேர் இவரை பின்பற்றுபவர்களாக வந்து இவருடன் தியானத்தில் இணைந்தனர். பிரான்சிஸ் அவர்களுக்காக சிறு சிறு அறைகள் மற்றும் ஒரு சிற்றாலயம் ஆகியன கட்டினார். இவ்வாறாக இவரது தியான குழு தொடங்கியது. ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறில் இவரும் இவரது சீடர்களான இருவரும் இணைந்து ஆரம்பித்த தியான குழு பின்னாளில் புனிதர் அசிசியின் பிரான்சிஸின் துறவிகள் Hermits of Saints of Francis of Assisi என்றானது. பதினேழு வருடங்களின் பின்னர் துறவியரின் எண்ணிக்கை கூடிப்போகவே பிரான்சிஸ் தமது துறவியர் சபைக்கான கோட்பாடுகளை எழுதுவதற்கு ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்கில் திருத்தந்தை நான்காம் சிக்ஸ்தூஸ் அவர்கள் அனுமதி வழங்கினார். பின்னர் இவர்கள் தமது சபையின் பெயரை மினிம்ஸ் என்று மாற்றிக்கொண்டனர். இச்சபைக்கு திருத்தந்தை ஆறாம் அலெக்சாண்டர் அவர்களால் ஒப்புதல் வழங்கப்பட்டதன் பிறகு பிரான்சிஸ் கலாபிரியா மற்றும் சிசிலி ஆகிய நகரங்களில் சிறிய சிறிய துறவு மடங்களை நிறுவினார். இவர் அருட் சகோதரர்களுக்கான துறவு மடங்களை நிறுவினார். புனிதர் அசிசியன் பிரான்சிஸ் அவர்களை முன்னுதாரணமாக கொண்டு வாழ்பவர்களுக்காக மூன்றாம் நிலை சபை ஒன்றினையும் நிறுவினார். திருத்தந்தையின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பிரான்ஸ் நாட்டுக்கு சென்று அரசர் பத்தாம் லூயிஸை நல்ல மரணத்திற்கு தயாரித்தார். மரித்த அரசர் பத்தாம் லூயிஸின் பின்னர் முடிசூடிய அரசர் எட்டாம் சார்லஸ் பிரான்சிஸை பின் செல்பவராக இருந்தார். அவர் பிரான்சிஸை தம்முடன் வைத்துக் கொண்டார். ஆட்சியில் அவ்வப்போது தோன்றும் பிரச்சனைகளுக்கான ஆலோசனைகளை இவரிடம் பெற்றார். இந்த அரசர் மினிம்ஸ் சபைக்காக பிளேசிஸ் என்ற இடத்திலும் ரோம் நகரில் பின்சியன் மலையிலும் துறவு மடங்களை கட்டினார். பிரான்சிஸ் பிரான்ஸ் நாட்டிலும் அநேகரை திருச்சபையின் பால் ஈர்த்தார். அரசர் எட்டாம் சார்லஸ் பின்னர் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் பிரான்ஸ் நாட்டுக்கு முடிச்சூடிய அரசர் பனிரெண்டாம் லூயிஸும் பிரான்சிஸை பின் செல்பவராக இருந்தார். பிரான்சிஸ் இத்தாலிக்கு திரும்பிச் செல்ல விரும்பினார். ஆனால் இவரது ஆலோசனைகளும் அறிவுரைகளையும் இழக்க விரும்பாத அரசர் இவரை திரும்பிச் செல்ல அனுமதிக்கவில்லை. தமது வாழ்வின் இறுதி மூன்று மாதங்களையும் தனிமையிலே கழித்த பிரான்சிஸ் தொன்னூற்றி ஒன்று வயது நிரம்பிய ஒரு வார காலத்திலேயே தமது மரணத்துக்கான தயாரிப்புகளை தாமே மேற்கொண்டார். ஆயிரத்தி அஞ்சூற்றி ஏழாம் ஆண்டின் பெரிய வியாழனன்று இவர் தமது துறவற சகாக்களை ஒன்று கூட்டினார். கடின வாழ்விலும் நோன்புகளை கடைபிடிக்கும்படியும் பரஸ்பரம் தொண்டாற்றவும் அறிவுறுத்தினார். மறுநாள் பெரிய வெள்ளி அன்று மீண்டும் அவர்கள் அனைவரையும் ஒன்று கூட்டினார். அவர்களுக்கு வேண்டிய அனைத்து ஆலோசனைகளையும் வழங்கினார். தமது சபைக்கான தலைவராகவும் ஒருவரை நியமித்தார். பின்னர் இவர் இறுதிச் சடங்குகளை பெற்றார். தூய யோவானின் திருமுகத்திலிருந்து திருப்பாடுகளை வாசிக்க சொல்லி கேட்டார். அவர்கள் அதனை வாசிக்கையிலே இரண்டு ஏப்ரல் ஆயிரத்தி அஞ்சூற்றி ஏழு பெரிய வெள்ளியன்று பிளேசஸ் என்ற இடத்தில் இவரது உயிர் பிரிந்தது. இவரைப் போலவே நாமும் தாழ்ச்சியுள்ளவர்களாக இருப்போம்.
இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய பிரான்சிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.